அவர்கள் இல்லை.
ஆனால் மக்கள் மத்தியில் தற்போது ஆளுங்கட்சியில் ஒரு அவ நம்பிக்கை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. என்று சொன்னால் மன்னார் ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையின் போது மன்னார் காற்றாலை திட்டத்தை நிறுத்துவதாக தெரிவித்திருந்தார். பத்திரிகைகளிலும் அந்த செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் தற்போது கௌரவ மீன்பிடி அமைச்சர் தெரிவிக்கிறார், இது நாங்கள் கொடுக்கவில்லை, முந்தைய ஆட்சி காலத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது, எதுவும் செய்ய முடியாது என்று கூறுகிறார்.
என்று நான் கூறுகிறேன். மன்னர் காற்றாலை என்பது உருவாக்கப்பட்ட பிரச்சனை. அதானி நிறுவனம் முன்னைய காலத்தில் ஒப்பந்தம் செய்த 400 மெகாவாட், ஆனால் இன்றைக்கு 50 மெகாவாட்ஸ். அது எம்மால் கொடுக்கப்படவில்லை. முன்னைய அரசாங்கத்தால் ஒப்பந்தம் செய்ததற்கு அங்கே இருக்கிற ரிசாத் பதியுதீன் எல்லாரும் கையெழுத்து போட்டு எல்லாரும் காசை வேண்டி ஓகே பண்ணி இருக்கிறோம். 14 காற்றாலை இப்போது வரைக்கும். அதுக்கு முதல்ல மின்மில் இருக்கிறது. அங்கே அங்கே போராடவில்லை எவரும். நாங்கள் ஒன்று கூறுகிறோம், அங்கு கனிய மண்களை அள்ளவில்லை. ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் இவ்வாறு மண்ணை அள்ள போறார்கள். விண்மில் தான். நாங்கள் ஒன்றை இதய சுத்தியுடன் மக்களுக்கு கூறுகிறோம், காற்றாலை நாங்கள் ஒப்பந்தம் செய்யவில்லை. ஆனாலும் அந்த வகையில் நாங்கள் இன்று கொடுத்திருக்கின்றோம். அங்கே எங்க தேக்க தான் முந்தி $8 ஒரு மெகாவாட்ஸுக்கு $8, இன்று $4 ஒவ்வொன்றும் அதானி விட்டுட்டு போயிட்டு. ஏண்டா இனி சுரண்டையில அது உங்களை மக்களை, இங்க இலங்கைய மக்களை சுரண்டுறதுக்கு இந்த அரசாங்கம் விடாது. அதனால விட்டுட்டு போயிட்டுது. இவர்கள் ஒப்பந்தம் செய்தபடி இப்போது குறைஞ்ச ரேட்டுக்கு மின் உற்பத்தி நிலையத்தை அடிக்கின்றார். 14 ஏற்கனவே சுத்துது. அப்ப ஏக்க துறப்பு வச்சவர்கள்லாம் இந்த வாழ் வாழன்னு கத்துறார். இந்த மாதிரி தவக்க மாதிரி கத்துறார்.
சீலன்
சீல தீபனோட இருந்துட்டு தீபன் இந்தியாவில ஜெயில இருக்கார். பயத்துல சொத்து சேர்த்த வழக்குல இந்த அரசாங்கம் பிடிக்க போட்டு இந்தியா களவா போய் விசா செய்து போய் அங்க ஜெயில களி தின்றார். தீபனும் ஊழல் இருக்குது, திலீபனுக்கு ஊழல் இருக்குது.
திலீபன்.
சரியா? அப்ப இன்றைக்கு வாழ் வாழன்ட்டு கத்துறவர் அன்றைய திறப்புலாக்கு போய் நின்று இருக்கிறார். நாங்கள் நினைக்கிறோம் உண்மையாகவே அதை ஆராய்ந்திருக்கிறோம். உலகத்தில் காற்றாலை என்பது சிறந்த மன்னர் நிறுவுகிறோம். அதனால் மக்களுக்கு பாதிப்பு வரவில்லை என்று நினைக்கின்றோம். நாங்கள் அந்த இடத்தில் முன்னைய காலத்திலே அத்திவாரம் வெட்டி கிடங்கு வெட்டி அத்திவாரம் போட்டுட்டாங்க. இன்னைக்கு கொண்டு வந்து ஃபிட் பண்றதா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில் அனுமதியை கொடுக்குறோம். எல்லா சைன் பஜாஜ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம். அந்த இதை நாங்கள் அரசியல் ரீதியாக நிப்பாட்டுவோமானால் இலங்கையில் எந்த முதலீடும் பெறாது. நாங்கள் நஷ்டஈடு கொடுக்கணும். 20 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் அவ்வளவு காசை தூக்கி ஒரே அடியாக கொடுக்கணும். அதே நேரம் இலங்கை மீது நம்பிக்கை ஏற்படும். இலங்கையில முதலீடு இல்லாது அரசியல் குழப்பம் இருக்கு. அதைத்தான் எதிர்கட்சியினர் யோசிக்கிறார், இவ்வாறு கவிட்டு இங்கே வேறு முதலீடுகளை எவ்வாறு நிப்பாட்டுவது. அந்த வகையில் எங்களுக்கு தெரியும் ஒரு சிலர் பயம், எங்கட மக்களுக்கு பயம் இருக்குது, இன்றைக்கு பயம் இருக்குது. எங்கட அரசாங்கத்து மீது ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் அரசாங்கம் செய்யுமா பயம் இருக்குது. அப்ப எங்களுக்கு தெரியும் படிப்படியாக எங்க அரசாங்கம் மீது பயம் தெளியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் மக்கள் நேயமான அரசாங்கம். அர்ச்சுனா மாதிரி நாமலை நக்கி பிழைப்பவர்கள் இல்லை, இங்கே இருக்கும் ஜூட்டிக்கு கேவலமாக கதைப்பவர்கள் இல்லை. இன்று எல்லோருக்கும் பூரணமான சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அவர்களை மாதிரி நாங்கள் இல்லை. மக்களுக்கு இன்று வாழ்க்கை செந்தளிப்பை பெறுவதற்கு தான் நாங்கள் கூறுகிறோம். இந்திய பார்லிமெண்ட் 2 போலீஸ் நீங்களும் சொல்லிடாது, இவர்கள் மக்களும் சொல்லிடாது. பின்னுக்கு போலீஸா கூட்டிக் கொண்டு தங்கட நாங்களே பயம் இல்லாம வர்றோம் இந்த இடத்துக்கு. எங்களுக்கு 100க்கு 100% தெரியும், இந்த மக்கள் தச்சித்தவர் எங்களை தாக்க வந்தாலும் அவர்களுக்கு உயிர் போகும் என்றாலும் விட மாட்டார்கள். அந்த நம்பிக்கை இருக்குது. ஏனென்றால் அவர்களை நம்பி நாங்க வர்றோம் இந்த இடத்துக்கு. அதனால் அந்த நம்பிக்கையில் இருக்கிற மக்கள் ஒரு நாளும் நாங்கள் மக்களுக்கு துரோகம் செய்யாத வரைக்கும் மக்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. படிப்படியா மக்கள் ஆதரவு பெருகும். மக்களை ஒருங்கிணைக்க போறோம். ஒருங்கிணைத்து அடுத்த புதிய சமூக சக்தி வேலை திட்டத்தை உருவாகி ஒரு ஜிஎஸ்பி 25 பேரை நியமிச்சு ஒவ்வொரு ஜிஎஸ்பியும் பாதுகாக்கிறது. சட்டவிரோத தொழில் செய்கிற என்ன யார் செய்கிற இல்லை அடுத்து தண்டனை கொடுக்கிறது அல்லது தண்டனையை விட அந்த பிரதேசத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை ஏற்படுத்து. ஏன்னா நடவடிக்கை பார்க்கணும். தப்பு என்பது அப்படியே மையக்குறு கூடிக்கொண்டுதான் போவதில்லை, குறையில்லை. பலப்பின்ன ஏனென்றால் பொருளாதார பிரச்சனை. அவர்களுக்கு அந்த வாழ்க்கை கிராம மட்டத்தில் காலத்தில் பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம். திட்டமான நம்பிக்கை இருக்குது, முன்னேற்றுவோம்.